எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது சுக்கிரவார அமாவாசை நாள். அதுவும் அமாவாசைகளே முக்கியத்துவமாக சொல்லப்படக்கூடிய தை அமாவாசை நாளின் பொழுது ஐந்து ரூபாய் நாணயத்தை வைத்து எந்த மாதிரியான பரிகாரத்தை மேற்கொள்ளணும், ஐந்து ரூபாயை எந்த குறிப்பிட்ட இடங்களில் வைக்கும் பொழுது பணம் பல மடங்கு பெருகும் அப்படிங்கிறதுக்கு உண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாக நம்ம யோசிக்கும் பொழுது அஞ்சு ரூபாய்க்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு சொல்லி தான் யோசிப்போம். ஆனால் இந்த ஐந்து ரூபாய் நாணயம் செய்யக்கூடிய வேலைகளை கேட்டீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இவ்வளவு பிரச்சனைகளை தீர்க்குமா அப்படின்னு சொல்லி நீங்களே வியந்து போவீங்க. ஐந்து ரூபாய் நாணயங்களை வைத்து செய்யக்கூடிய பரிகாரங்களுக்கு அபூர்வமான சக்திகள் இருப்பதாக சொல்லப்படுது. பொதுவாகவே இந்த நாணயம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அந்த நாணயத்தை வைத்து செய்யக்கூடிய அர்ச்சனையின் பலனாக எழக்கூடிய சத்தம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்ம எந்த தெய்வத்தை மனதில் நினைத்து அர்ச்சிக்கிறோமோ அந்த தெய்வம் வீடுகளுக்கு வருகை தருவதற்குண்டான அருள் கிடைப்பதாக நம்பப்படுது. அப்படி அந்த விதத்தில் இந்த ஒரு ரூபாய் நாணயம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அதில் மகாலட்சுமி தாயார் உறைந்திருப்பதாகவும் ஐந்து ரூபாய் நாணயத்தை பொறுத்த வரைக்கும் அதில் நாராயணன் உறைந்திருப்பதாகவும் ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படி அந்த விதத்தில் தான் இந்த ஐந்து ரூபாய் நாணயங்களை வைத்து நம்ம எந்த மாதிரியான பரிகாரங்கள் செய்தாலுமே கண்டிப்பான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அதுலேயும் அமாவாசை நாட்கள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே கண்டிப்பாக இந்த நாள் அன்னைக்கு நம்ம மேற்கொள்ளக்கூடிய பரிகாரம் நிச்சயமான பலன்களை பெற்றுத்தரும். சரி, ஐந்து ரூபாய் நாணயத்தை வைத்து எந்த மாதிரி பரிகாரம் மேற்கொள்ளணும் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். ஒரு சில குறிப்பிட்ட இடங்களில் இந்த நாணயத்தை வைப்பது அப்படிங்கிறத மட்டும்தான் செய்ய போகிறோம். அதனால எந்த இடங்கள் அப்படிங்கிறத கவனமாக பார்த்துக்கோங்க. இந்த பரிகாரத்தை ஆண்களும் செய்யலாம், பெண்களும் செய்யலாம். பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக செய்யக்கூடாது. வீட்டில் பெரியவங்க கிட்டேயோ இல்லை கணவர்கிட்டயோ சொல்லி செய்யுங்க. உங்களுடைய கைப்பட செய்ய வேண்டாம். இந்த பரிகாரத்துக்காக பயன்படுத்தக்கூடிய நாணயங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நாணயங்கள் அனைத்தையுமே நீங்கள் மஞ்சள் கலந்த நீரில் சுத்தப்படுத்தி கொள்வது அப்படிங்கிறது செய்யணும். இப்படி நம்ம செய்ததுக்கு அப்புறமா மட்டும்தான் இந்த பரிகாரத்தை செய்யணும். இந்த நாணயங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம வீட்டு பூஜை அறையில் அந்த பூஜை அறை கிண்ணத்தில் நீங்கள் வைத்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால், நாணயங்கள் போட்டு வச்சிருப்பீங்க அப்படின்னு சொன்னால் அதில் இருக்கக்கூடிய ஐந்து ரூபாய் நாணயத்தையும் பயன்படுத்தலாம். ஒருவேளை அதில் ஐந்து ரூபாய் நாணயம் பற்றாக்குறையாக இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்கள் வெளியிடங்களில் எடுத்துக்கோங்க. எடுத்து கண்டிப்பாக நான் சொன்ன முறையில் மஞ்சள் கலந்த நீரில் சுத்தப்படுத்திட்டு மட்டும்தான் பரிகாரம் செய்யணும். சரி, இந்த நாணயத்தை வைத்து எப்படி பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா முதல்ல ஒரே ஒரு ஐந்து ரூபாய் நாணயம் எடுத்துக்கோங்க. ஈரப்பதம் இல்லாத மாதிரி பார்த்துக்கிட்டு வெள்ளிக்கிழமை நாளோடு வரக்கூடிய அமாவாசை அப்படிங்கிறதால வெள்ளிக்கிழமை நாளின் பொழுது கல்லுப்பு வாங்குவோம் இல்லைங்களா, அப்படி இந்த கல்லுப்பை வீட்டு பூஜை அறையில் ஒரு கண்ணாடி கிண்ணத்துலையோ இல்லை மண் கிண்ணத்துலையோ வைத்து வணங்குவது அப்படிங்கிறத செய்யணும். அது மட்டும் இல்லாமல் சமையலறையில் பயன்படுத்தக்கூடிய உப்பு ஜாடியில் கல்லுப்பு நிறைப்பது அப்படிங்கிறத இந்த வெள்ளிக்கிழமை நாட்களில் செய்தோம் அப்படின்னாலே கண்டிப்பாக வீடுகளுக்கு மகாலட்சுமி தாயார் வாசம் செய்வாங்க. வாசம் செய்வதோடு மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் நிரந்தரமாக குடிக்கொள்வாங்க. அப்படி நம்ம நிறைக்கக்கூடிய கல்லுப்பு ஜாடியில் அடியில் நீங்கள் ஐந்து ரூபாய் நாணயம் ஒன்றே ஒன்று வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி நம்ம செய்யும் பொழுது நம்ம வீடுகளில் அள்ள அள்ள குறையாத செல்வம் சேரும் அப்படின்னு சொல்லி ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால கட்டாயமாக செய்துக்கோங்க. எப்போ செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா சுக்கிரஹோரை நேரம் பார்த்து செய்யணும்.
காலையில் ஆறு டு ஏழு அப்படிங்கிற நேரத்தில் செய்யலாம். இல்லை மதியம் ஒன்று டு ரெண்டு, இல்லை இரவு எட்டு டு ஒன்பது, இந்த மூன்று நேரத்தில் நான் சொல்லக்கூடிய ஏதாவது ஒரு நேரம் பார்த்து இந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை கல்லுப்பு ஜாடியில் போட்டுருங்க. அதே மாதிரி நான் பின்னாடி சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே பார்த்தீங்கன்னா சுக்கிரஹோரை நேரத்தில் செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதுவும் இரவு எட்டு டு ஒன்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அற்புதமான நேரம். ஏன்னா கல்லுப்பு தீபத்தை வீடுகளில் ஏற்றி வைத்து மகாலட்சுமி தாயாரை வரவழைப்பதற்குண்டான முயற்சியில் ஈடுபடுவோம் இல்லைங்களா? அப்படி அந்த விஷயம் அனைத்தையுமே செய்த கையோடு இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே, அதாவது இந்த நாணயங்கள் அனைத்தையுமே சொல்லக்கூடிய இடங்களில் வைத்தீங்க அப்படின்னாலே கட்டாயமாக வீட்டில் ஏற்படக்கூடிய பண தடைகள் விலகும், பணம் அதிகப்படியாய் சேர்வதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். முதல் இடம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாச்சு இல்லைங்களா? இப்போ அடுத்ததாக இரண்டாவது இடம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வீடுகளில் மாலை நேரத்தில் கல்லுப்பு தீபம் ஏற்றுவோம் இல்லைங்களா? சாதாரணமாக காமாட்சி விளக்கு கடியில் நம்ம ஐந்து ரூபாய் நாணயத்தை வைத்து தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறத செய்வோம். ஆனால் இந்த வெள்ளிக்கிழமையோடு வரக்கூடிய அமாவாசை அப்படிங்கிறதால காமாட்சி தீபத்துக்கு அடியில் எப்பயும் போல் நீங்கள் செய்துக்கோங்க. அதே மாதிரி ஏற்றக்கூடிய கல்லுப்பு தீபம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தீபத்துக்கு அடியில், அதாவது நம்ம விளக்கு வைக்கிறோம் இல்லைங்களா, உப்புக்கு மேலே அந்த கல்லுப்புக்கும் விளக்குக்கும் நடுவில் ஒரு ஐந்து ரூபாய் நாணயத்தை வச்சு நீங்கள் ஏற்றுனீங்க அப்படின்னு சொன்னாலே கட்டாயமாக நம்ம வீடுகளில் ஏற்படக்கூடிய எல்லா விதமான பண முடக்கங்களும் தீரும். பணம் பல மடங்கு சேர்வதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். கல்லுப்புக்கு மேலே சாதாரணமாகவே எந்த ஒரு பொருளை வைத்தாலுமே, அதுவும் இந்த வெள்ளிக்கிழமை நாட்களில் ஏற்றக்கூடிய தீபத்துக்கு மேலே நம்ம எந்த ஒரு பொருளை வைத்தாலுமே அது பல மடங்கு பெருகும். அப்படி அந்த விதத்தில் ஐந்து ரூபாய் நாணயத்தை வைத்தோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அது நமக்கு பல மடங்காய் திரும்பி வருவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். இப்படி நம்ம செய்வதோடு மட்டும் இல்லாமல் இந்த குறிப்பிட்ட நாணயத்தை என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பக்கத்தில் கோவில் உண்டியலில் கொண்டு போய் சேர்க்கணும். அது எப்பன்னு கேட்டிங்கன்னா, தொடர்ந்து நமக்கு மறுநாள் வரக்கூடிய சனிக்கிழமை நாளின் பொழுது பெருமாள் ஆலயம் இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா பெருமாள் கோவில் உண்டியலில் சேர்ப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அடுத்ததாக மூன்றாவது இடம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு ஏதோ ஒரு மன கஷ்டம் இருந்துகிட்டே இருக்கும். இறைவனை தேடி தேடி நம்ம ஓடி வழிபாடு அனைத்துமே செய்வோம். இருந்தாலும் அந்த கஷ்டம் அப்படிங்கிறது தீரவே தீராது. அப்படி நமக்கு விடாமல் துரத்தக்கூடிய கஷ்டங்கள் அனைத்துமே தீரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு மஞ்சள் நிற வஸ்திரம் எடுத்துக்கிட்டு அதில் ஒன்பது ஐந்து ரூபாய் நாணயங்கள் வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். மொத்தம் நாற்பத்தஞ்சு ரூபா, ஆனால் ஒன்பது ஐந்து ரூபாய் நாணயங்களாக இருக்கணும். இப்படி நம்ம சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம இந்த குறிப்பிட்ட நாளின் பொழுது மாலை நேரத்தில் மகாலட்சுமி தாயாருக்கு உண்டான வழிபாடு அனைத்துமே செய்துட்டு மகாலட்சுமி தாயார் முன்னாடி என்னுடைய கஷ்டங்கள் அனைத்துமே தீரணும் அப்படின்னு சொல்லி மனதார வேண்டுங்க. குலதெய்வம் தெரியும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க குலதெய்வத்தினுடைய நாமத்தை சொல்லி இந்த குறிப்பிட்ட விஷயங்கள் அனைத்துமே செய்யணும். அதுலேயும் இந்த அமாவாசை நாளின் பொழுது ஏற்படக்கூடிய மன கஷ்டம் விலகணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம மேற்கொள்ளக்கூடிய ஐந்து ரூபாய் நாணய பரிகாரம் நிச்சயமாக நமக்கு கை மேலே பலனை பெற்றுத்தரும். நம்ம வேண்டிட்டு அந்த முடிச்ச அப்படியே நம்ம வீட்டு பூஜை அறையில வச்சிடலாம். எப்போ நம்மளுடைய மன கஷ்டங்கள் படிப்படியாக தீருவதற்குண்டான சூழல் ஏற்படுதோ, இல்லை நமக்கே ஒரு புத்துணர்வு ஏற்படுதோ, அப்போ அந்த நாணயங்கள் அனைத்தையுமே பக்கத்தில் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தினுடைய கோவில் உண்டியல சேர்க்கலாம், இல்லை குலதெய்வ கோவில் உண்டியல சேர்ப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். ஆனால் இந்த அமாவாசை நாளின் பொழுது மன கஷ்டம் தீர்வதற்காக இந்த ஒரு செயல் செய்தாலே போதும், கண்டிப்பாக கை மேலே பலன் கிடைக்கும். அடுத்ததாக நான்காவது இடம். பொதுவாக எல்லாருக்குமே நல்ல ஒரு வெற்றி வாய்ப்பானது அமையணும். நான் மேற்கொள்ளக்கூடிய விஷயத்தில் ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஆசையோடு தான் ஒவ்வொரு விஷயத்தையுமே பார்த்து பார்த்து செய்வோம். முனைப்போடு செய்யக்கூடிய விஷயங்கள் ஒரு சில நேரத்தில் நமக்கு வெற்றி வாய்ப்பு ஏற்படுத்தி தரலை, நமக்கு சரிவை நோக்கி தான் கொண்டு போகுது அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த அமாவாசை நாள், அதுவும் சுக்கிரவார அமாவாசை நாள் இல்லைங்களா, அப்படி அந்த அமாவாசை நாளின் பொழுது ஒரே ஒரு ஐந்து ரூபாய் நாணயத்தை கைகளில் வைத்தபடி இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயத்தை செய்யுங்க.
ஐந்து ரூபாய் நாணயத்தை கைகளில் வைக்கும் பொழுது முதல்ல நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமான். விநாயகர் பெருமானை வணங்கிட்டு குலதெய்வத்தினுடைய நாமத்தை மூன்று முறை சொல்லிட்டு உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையோ இல்லை மகாலட்சுமி தாயாரையோ மனதில் நினைத்து கொண்டு நான் முன்வைத்து செல்லக்கூடிய விஷயம் அனைத்துமே எனக்கு ஜெயமாக முடியணும் அப்படிங்கிற கோரிக்கையை முன்வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்படி நம்ம செஞ்சுட்டு இந்த நாணயத்தை என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உடனே உங்களுக்கு பக்கத்தில் கோவில்கள் இருக்குது, சிறிய அளவு கோவிலோ இல்லை பெரிய ஆலயம் இருக்குது அப்படின்னு சொன்னாலும் அந்த கோவில் உண்டியலில் சேர்ப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். ஒருவேளை நேரம் ஒத்து வரல அப்படின்னு சொல்லும் பொழுது வைத்திருந்து எப்போ நீங்கள் கோவிலுக்கு போவீங்களோ அந்த கோவில் உண்டியலில் சேர்த்துருங்க. கண்டிப்பாக இந்த விஷயத்தை நம்ம செய்யக்கூடிய காரணத்தால் கட்டாயமாக நமக்கு எல்லாமே வசமாக இருக்கும், வெற்றியின் உச்சத்தையும் அடைய முடியும். இப்படி நம்ம செய்யணும். இது நான்காவது விஷயம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஐந்தாவது விஷயம், இந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை நம்ம வீட்டு பூஜை அறையில் வைத்து வழங்கிட்டு சாதாரணமாக ஒரு கிண்ணத்துலேயோ இல்லை நீங்கள் ஏதாவது ஒரு வெற்றிலைக்கு மேலே கூட வச்சுட்டு வணங்கிட்டு அதை நம்ம மூன்று இடங்களில் வைக்கணும். மூன்று ஐந்து ரூபாய் நாணயத்தை நீங்கள் வைத்து வழிபடணும். இந்த மூன்று ஐந்து ரூபாய் நாணயத்தை முதல்ல வீட்டினுடைய பணப்பெட்டிலையும் ஆண்கள் பெண்கள் பயன்படுத்தக்கூடிய பர்சுகளையும் கண்டிப்பாக வைங்க. வைக்கும் பொழுது ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தை சேர்த்து வைத்தாலே கட்டாயமாக பணம் பல வழிகளில் வரும். நமக்கு ஏற்படக்கூடிய வீண் விரயங்கள் அனைத்துமே கட்டுக்குள்ளே வரும். முழு முயற்சியோடையும் நம்பிக்கையோடையும் செய்து பாருங்க. இது எனக்கு பொன்னான நாளாய் அமையுங்கிற நம்பிக்கையோடு செய்யக்கூடிய இந்த பரிகாரம் நிச்சயமாக கை மேலே பலனை பெற்றுத்தரும். இப்போ நம்ம இந்த பதிவின் மூலயமா இந்த அற்புதமான சுக்கிரவார அமாவாசை நாளின் பொழுது ஐந்து ரூபாய் நாணயத்தை வைத்து எந்த மாதிரியான பரிகாரத்தை செய்யணும், இதனால் கிடைக்கக்கூடிய அபாரமான பலன்கள் என்னங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலிமா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற்று நல்ல ஒரு சிறப்பான வாழ்க்கையை வாழணும்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.